Nagapattinam மாவட்டம் கீழ்வேளூர் அடுத்த பூலாங்குடியில் தஞ்சை மறை மாவட்டத்திற்கு உட்பட்ட பழமை வாய்ந்த புனித அந்தோணியார் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்தில் ஆண்டு திருவிழா ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக நடைபெறும். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான திருவிழா கடந்த பதினான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. ஆண்டு திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான மின் அலங்கார தேர்பவனி கோலாகலமாக நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சப்பரங்களில் புனித அந்தோணியார், மாதா, சம்மனசு ஆகியோர் எழுந்தருளினர். முன்னதாக பங்கு தந்தை தேவசகாயம் தலைமையில் நவநாள் பாடல் கூட்டு திருப்பலி நடைபெற்றது. பின்னர் தேரினை புனிதம் செய்து தொடங்கி வைத்தார். ஆலய வளாகத்தில் இருந்து இசை வாத்தியங்கள் முழங்க தேர்பவனி தொடங்கியது. பவனியானது வான வேடிக்கைகளோடு முக்கிய வீதிகளில் வலம் வந்தது. சாதி மத பேதமின்றி ஒவ்வொரு வீடுகளிலும் மெழுகுவர்த்தி ஏந்தியபடி தேரினை வரவேற்று புனித அந்தோணியாருக்கு மாலை அணிவித்தும் சாம்பிராணி காட்டியும் கிராம மக்கள் மனமுருகி வழிபாடு செய்தனர்.
சப்பரத்தின் அருகில் பக்தர்கள் அனைவரும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.